பொன்னேரியில் ஐயப்பன் திருவிழுக்கு பூஜை முன்னிட்டு சிவன் கோவிலில் கணபதி ஹோமம் ஐயப்ப பக்தர்கள் திரளாக பங்கேற்றனர் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் ஸ்ரீ தர்மசாஸ்திரா பக்த ஜனசபா சார்பில் வருகின்ற டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி முப்பதாம் ஆண்டு திருவிளுக்கு பூஜை நடைபெற உள்ளது இதனை முன்னிட்டு ஆனந்தவள்ளி சமேத அகத்தீஸ்வரர் கோவிலில் சக்தி வாய்ந்த கணபதி ஹோமம் நடைபெற்றது குருசாமிகள் முன்னிலையில் நடைபெற்ற ஹோமத்தில் சிவாச்சாரியர்கள் பங்கேற்று அங்கு அமைக்கப்பட்டிருந்த புனித கலசங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்தனர் இதனைத் தொடர்ந்து பல்வேறு நறுமண திரவியங்கள் கொண்டு கணபதி ஹோமம் நடத்தினர் ஹோமத்தின் நிறைவாக பூர்ணாகுதி செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது இதையடுத்து ஆலய வளாகத்தில் அமைந்துள்ள முழு முதற் கடவுள் விநாயகப் பெருமானுக்கு பூஜிக்கப்பட்ட கலசத்திலிருந்து புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது இதில் வேணும் குருசாமி பாண்டியன் குருசாமி பழனை குருசாமி குமார் குருசாமி நடராஜன் குருசாமி முனுசாமி குருசாமி மூர்த்தி குருசாமி உட்பட பத்துக்கும் மேற்பட்ட குருசாமிகள் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர் Tahan nung ngece, tahan nung nita, nung taha toh miyat, toh nung nita. Mahawa, tahan nung mahawa, pira pira. Tahan nung nita, pira pira.